ராஜாக்கமங்கலம் ஒன்றியம் செயலாளர் தம்பி திருமா செந்தில் அவர்களுடைய ஏற்பாட்டில் இன்றைய தினம் தலைவருடைய 62வது பிறந்த தினத்தை முன்னிட்டு நாகர்கோவில் ஆசாரிப்பள்ளம் பகுதியில் உள்ள முதியோர் இல்லத்திற்கு மதிய உணவை வழங்கப்பட்டது. இந்த மதிய உணவானது தொடர்ந்து 5 வருடங்களாக ஒன்றிய செயலாளர் தம்பி திருமாச்செந்தில் அவர்கள் வழங்கி வருகிறார்கள். தலைவருடைய பிறந்தநாள் நிகழ்ச்சியை நாகர்கோவில் மாநகர் மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக 10 தினங்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அதனுடைய 8வது தினத்தில் மதியம் இங்கே வழங்கப்பட்டுள்ளது. இன்றைய இரவு உணவாக கங்காடியா பகுதியில் உள்ள சிறுவர் இல்லத்துக்கு வழங்க இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய அன்பு சகோதரர் திருமாச்செந்திலுடைய அம்மையாருடைய நினைவு தினமும் இன்று, அதற்காகவும் மக்களை எல்லோரும் பிரார்த்தித்து இந்த உணவை இங்கு வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வு தொடரும். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட ராஜாக்கமங்கலம் ஒன்றிய செயலாளர் தம்பி திருமாச்செந்தில், மகளிர் விடுதலை இயக்கத்தினுடைய மாவட்ட துணை செயலாளர், மாநில துணை செயலாளர் சகோதரி கலைசெல்வி, மகளிர் விடுதலை இயக்கத்தினுடைய மாவட்ட துணை செயலாளர் சகோதரி கார்த்திகா, விவசாய அணி பொறுப்பாளர் தம்பி சிவன் மற்றும் விக்னேஷ், அன்பு சகோதரர்கள் அண்ணன் டாஸ்மார்க்கு ஒரு பொறுப்பாளர் சகோதரர் முருகன் மற்றும் திரளாக சகோதரர்கள் கலந்து கொண்டார்கள். அவர்கள் அனைவருக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.